நூறுரூபா இந்தியர்கள் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க வந்து சராசரியாக இருபத்தி அஞ்சு ரூபா Petrol டீசல் கேஸ் சிலிண்டருக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க. அப்படின்னா அவங்க வாங்குற வருமானத்தில் ஒன் ஃபோர்த் Petrol டீசலுக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா Petrol டீசல் இருக்க வரியை வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சதவீதம் உயர்த்தியிருக்காங்க. தொள்ளாயிரம் சதவீதம் சார்,
தொள்ளாயிரம் சதவீதம்.
nine hundred percent excise duty, அதுவும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் போட்டதை பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த அந்த Petrol தான் வந்து இப்போ சா பைக் போகிற பைக்கில் போகிறதுனால Petrol Petrol தான் வந்து சாமானிய மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதில் மட்டுமே தொள்ளாயிரம் சதவீதம் வந்து இவங்களுக்கு வரி போட்டிருக்காங்க. அப்படின்னா இப்போ ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் மாதம் அப்படின்னா அவருக்கு மாதம் Petrol டீசல் ஆகிற செலவு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய். ஸோ அதில் நீங்கள் கம்ப்ளீட்டாக வரி ரிலாக்ஸ் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க ஒன்றிய
அதனுடைய மதிப்பு வந்து அஞ்சு ரூபா தான்.
ஆமாம், அது அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் ஈராக் போர்னாலையும் மற்ற காரணங்களாலையும் பேரல் ப்ரைஸஸ் வந்து இப்போ இருக்கிறதோட மூணு நாலு மடங்கு அதிகமாக இருந்தது. சரிங்களா? இப்போ பாஜக அரசுக்கு பேரல் ப்ரைஸ் Petrol டீசல் வாங்குற வரி வந்து நாலு மடங்கு குறைவு.